ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்திற்கு விண்ணப்பித்துள்ளீர்களா? உங்களுக்கான அப்டேட்டு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. தமிழக சட்டசபையில் ஒரு முக்கியமான அப்டேட் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் அல்லாமல் இந்த மாதம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் பயன்பெறுபவர்களுக்கு முன்னதாக பணம் வர வைக்கப்படுமா என்பதையும் கூடிய விரைவில் அப்டேட் பண்ணியிருக்காங்க. அந்த அப்டேட்டு இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. தமிழக சபாநாயகர், சட்டசபை சபாநாயகர் அப்பாராவுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த டீட்டெயில் வந்து ஒரு டீட்டெயில் ரிப்போர்ட் ஒன்று கொடுத்துருக்காங்க. தமிழக அரசாங்கம் கடந்த மூன்று நான்கு ஆண்டுகளில் ஆண்டுகளில் எவ்வளோ மனுக்கள் குறைந்திருக்கப்பட்டுள்ளது, புதிய அப்ளிகேஷன் எப்போ கொடுக்கப்பட்டிருக்காங்க என்ற டீட்டெயிலான ரிப்போர்ட் கொடுத்துருக்காங்க. இந்த தகவலை தான் பார்க்க போகிறீங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கூடிய சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல வந்து பார்த்தீங்கன்னாக்கா பொங்கலுக்கு பதினைஞ்சாம் தேதி ஒவ்வொரு மாதமும் மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் பதினைந்தாம் தேதி பணம் வர வைக்கப்படும். இந்த மாதம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பொங்கலுக்கு கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் முன்னதாக வர வைக்கப்படுமா என்றது பத்திரிகையாளர் செய்திகள் கேட்பும்போது அமைச்சர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா யாருன்னு பார்த்தீங்கன்னாக்கா தங்கம் தென்னரசு ஐயா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா கொடுத்துருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்கன்னா, முன்னதாக வர வைப்பதற்கான வாய்ப்பு உள்ளதாகவும் முதலமைச்சர் அதற்கான அறிவிப்பு வெளியிடுவாருன்ற சொல்லியிருந்தாங்க. சட்டசபை கூட்டத்தொடர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பதினொன்று வரைக்கும் நடைபெறுகிறது. ஜனவரி பதினொன்று வரைக்கும் நடக்கிறது. அதனால் இன்று அல்லது நாளை மறுநாள் வந்து இதற்கான அறிவிப்பு வெளியாகலாம். ஒன்பதாம் தேதி இல்லை பத்தாம் தேதி உங்கள் மகளிர் உரிமை தொகை உங்கள் வங்கி கணக்கில் பணம் வர வைக்கப்படுன்ற மாதிரி சொல்லி கொடுத்துருக்காங்க. அது கூடவே பார்த்தீங்கன்னாக்கா முதியோர் பென்ஷனு இன்னும் வர வைக்கலை, பணம் வர வைக்கவில்லை. இன்று அல்லது நாளைக்குள்ளே உங்களுக்கு பணம் வர வைக்கப்படும் சொல்லி கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் விண்ணப்பித்துள்ளீர்களா, அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா இது வரைக்கும் எந்த ஒரு அப்டேட்டும் கிடைக்காதவங்களுக்கு ஒரு முக்கியமான அப்டேட் கொடுத்துருக்காங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த கார் வச்சுருக்கவங்க டூ வீலர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா கார் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பர்சனல் யூஸுக்கு இல்லாமல் ஒரு வேலை செய்பவர்களுக்காக இருப்போம் பட்சத்தில் நீங்கள் மனு கொடுக்கலாம். மனு கொடுத்தீங்கன்னா அந்த மனுகளை மூலமாக உங்கள் அப்ளிகேஷன் ஏற்கப்பட்டு உங்களுக்கு மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் பயன்பெறுவீர்கள்னு சொல்லியிருக்காங்க. அந்த மனு எப்படி கொடுக்கணுன்றதை பார்க்க போகிறீங்க. செப்டம்பர் பதினைந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் தொடங்கப்பட்ட ஓராண்டுக்கு மேல் ஆகப்பட்டுள்ளது. ஒரு கோடி அறுபத்தாறு பேர் ஒரு அறுபத்தாறு லட்சம் பேர் விண்ணப்பித்துள்ளன. இதில் ஒரு கோடி பதினஞ்சு லட்சத்து பதினேழு லட்சம் பேர்கிட்ட நம்ம மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் பயன்பெறுகிறாங்க. புதிய அப்ளிகேஷன் கூடிய விரைவில் தொடங்கப்படுன்ற மாதிரி சொல்லி கொடுத்துருக்காங்க. பார்த்தீங்கன்னாக்கா மனு எப்படி கொடுக்கலாம் சார்? இதற்கு வந்து தமிழக அரசாங்கம் இன்றைக்கி சட்டசபையில் கொடுத்துருக்காங்க. மக்களுடன் முதல்வர் திட்டத்தில் ஒன்று பன்னெண்டு புள்ளி எண்பது லட்சம் மனுக்கள் தீர்வு காணப்பட்டுள்ளது. அதில் பெரும்பாலான மனுக்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் பணம் வரவில்லை அப்படின்றவங்களுக்கு கூடிய விரைவில் பணம் வர வைக்கப்பட்டுள்ளது சொல்லி கொடுத்துருக்காங்க.
அது மட்டும் அல்லாமல் மண்டே ஒவ்வொரு மாதம் ஒவ்வொரு வாரமும் திங்கட்கிழமை வந்து பார்த்திங்கனாக்கா மண்டே குறை தீர்ப்பு நாள் சொல்லிட்டு நடக்கும். திங்கட்கிழமை மாவட்ட கலெக்டர் அலுவலகத்தில் அங்கே போய் மனு கொடுத்தாலும் உடனடியாக தீர்வு காணப்படுன்ற மாதிரி சொல்லி கொடுத்துருக்காங்க. மக்களுடன் முதல்வர் திட்டத்தில் பன்னெண்டு புள்ளி இரண்டு லட்சம் மனுக்கள் தீர்வு காணப்பட்டதில் சட்டசபையில் கவர்னர் உரையில் இடம்பெற்றுள்ளது. மகளிர் மக்களின் குறையை உடனுக்குடன் கலைந்து சீ சிறிய நிர்வாகத்தை வழங்குவதற்கு இந்த அரசு முன்னுரிமை அளித்து வருகிறது. அதன் அடிப்படையில் பொதுமக்களிடமிருந்து மனுக்களை பெற்று முப்பது நாட்களுக்குள் அரசின் முக்கிய சேவையாக அவர்களின் இல்லங்களுக்கே சென்று வழங்கும் நோக்கத்துடன் மக்கள் உணவு முதல்வர் திட்டம் ரெண்டாயிரத்தி இருபது ஒன்று தொடங்கப்பட்டு சொல்லியிருந்தாங்க. இந்த திட்டத்தின் மூலமாக ஒரு பன்னெண்டு புள்ளி எண்ப எண்பது லட்சம் அப்ளிகேஷன்கள் தீர்க்கப்பட்டுள்ளது. இந்த மனு வந்து நீங்கள் எப்படி கொடுக்கலன்னா உங்கள் நகரப்பகுதியில் மக்களோட முதல்வர் திட்டம் நடைபெறும், அங்கே போயிட்டு நீங்கள் அப்ளை பண்ணிங்கனாக்கா உடனடியாக தீர்வு கிடைக்குன்ற மாதிரி சொல்லி கொடுத்துருக்காங்க. கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்திலே மனு கொடுத்தவர்களுக்கு பெரும்பாலானவர்களுக்கு என்ன காரணத்துக்காக நிராகரிக்கப்பட்டதுன்னு கேட்டிருப்பாங்க. இந்த காரணம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா எனக்கு வந்து எலக்ட்ரிசிட்டி பில்லு அதிகமாக இருந்திருக்கு சார், எங்கள் வீட்டில் கார் இருக்குது சார், அதில் டேக்ஸ் கட்டுறேன் சார், இந்த காரணத்துக்காக நிராகரிக்கப்பட்டனா அந்த காரணத்துக்கான தெளிவான விளக்கத்தை கொடுத்தீங்கன்னாக்கா உங்களுக்கு போதும். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா நான் எலக்ட்ரிசிட்டி பில்லு அவ்வளோ கட்டலை, இந்த பில்லு நான் கட்டாதாலே எனக்கு வந்து இவ்வளோ பில்லு கொடுத்துருக்கீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னாக்கா பில்லை செக் பண்ணுவாங்க. தமிழ்நாடு இபி ஆஃபீஸில் செக் பண்ணிவிட்டு உங்களோட கார்டு எல்லாமே ஜெராக்ஸ் கொடுக்கணும். ஆதார் கார்டு, ரேஷன் கார்டு, விண்ணப்பித்ததுக்கான மனு, அந்த மனுவோட நிலை, மனுவோட ந நம்பர் கொடுக்கணும். அதுக்கப்புறம் உங்களோட நிராகரிக்கப்பட்டதுக்கான காரணத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா இபி கார்டு கேட்டிருக்காங்கன்னா இபி கார்டு கொடுங்க. இது ஒரு ப்ரொசீஜர். அதே போல் உங்கள் டேக்ஸ் பே பண்ணுறீங்கன்னா டேக்ஸ் வந்து எதுக்காக பே பண்ணீங்க, ஐடி ஏன் ஃபைல் பண்ணின்னு கேட்குறீங்கனாங்க. ஐடி ஃபைல் பண்ணவங்களுக்கு இந்த வாட்டி வரலை. மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் ஐடி ஃபைல் பண்ணுறவங்களுக்கு வரல. ஐடி ஃபைல் பண்ணவங்க வந்து என்ன காரணத்துக்காக ஐடி ஃபைல் பண்ணால் இது மாதிரி நான் லோனு வாங்கிறதுக்காக, சம் பர்சனல் யூஸுக்காக ஐடி ஃபைல் பண்ணியிருக்கேன் சார், நான் டேக்ஸ் பே பண்ணலன்ற மாதிரி சொல்லி கொடுத்து வாங்கிக்கலான்ற மாதிரி சொல்லி கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் கார் வைத்தவர்களுக்கு கிடையாதுன்ற மாதிரி சொன்னாங்க. ஃபோ நான்கு சக்கர வாகனம் வைத்துள்ளவர்களுக்கு கிடையாது. நான் சார் நான் கார் வச்சுருக்கேன் சார், ஆனால் கார் வந்து என் பர்சனல் யூஸுக்கு இல்லை, நான் வந்து டிரைவிங் ஆக்டிங் டிரைவராக, அதாவது கார் ஓட்டி தான் அதான் என்னோடய தொழிலுன்ற மாதிரி சொல்லி கொடுத்து நீங்கள் மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் விண்ணப்பிக்க முடியும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்திங்கனாக்கா மக்களோட முதல்வர் திட்டத்தின் மூலமாகவும் விண்ணப்பிக்கலாம். அப்படி இல்லைன்னா ம திங்கக்கிழமை திங்கக்கிழமை உங்கள் மாவட்டத்தில் மாவட்ட மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் குறை தீர்ப்பு நாள் நடைபெறும். அங்கே மனு கொடுத்தீங்கனாக்கா உடனடியாக தீர்வு கிடைக்கும். அப்படியும் இல்லைன்னா முத CM செல்னு சொல்லிட்டு இருக்கோம். CM செல்லுக்கு நீங்கள் கால், அதாவது கம்ப்ளைண்ட் ரெஜிஸ்டர் பண்ணலாம். கம்ப்ளைண்ட் ரெஜிஸ்டர் பண்ணிங்கனாக்கா உடனடியாக தீர்வு கிடைக்குன்ற மாதிரி சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த தகவல் தான் உங்களுக்கு ஷேர் பண்ண நினச்சேன். இல்லை சார் எனக்கு CM செல் எப்படி அப்ளை பண்ணணும்னு தெரியாது சார், கலெக்டர் ஆஃபீஸுக்கு எப்படி போகணும்னு தெரியல சார், எப்படி பண்ணலாம் சார், அதற்கான மனு எப்படி எழுதலாம் சார் அன்றதை கேட்டிங்கனாலும் அதற்கான வீடியோ வேணும்னு நினைக்கிறவங்க கமெண்ட்டில் சொல்லுங்கள். டெஃபினட்டாக அதற்கான வீடியோ மேக் பண்ணி உங்களுக்கு தரேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கூடிய சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.